அனைவருக்கும் வணக்கம். திரௌபதி பூர்வ ஜென்மத்தில் நாளாயினியாக இருந்தாள். காமபோகங்களில் திருப்தியடையாத அந்த நாளாயினி தன்னுடைய கணவரான மௌத்கல்யரால் சாபம் பெற்று துயரமுற்று வனத்திற்குச் சென்று உணவை மறந்து காற்றை மட்டுமே உணவாக கொண்டு சிவபெருமானை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொண்டதையும், அவளுடைய தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவளின் முன் தோன்றியதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். சிவபெருமான் நாளாயினியிடம், புண்ணியவதியே, உனக்கு அடுத்த ஜென்மம் வரப்போகிறது. சிறந்த பெண்ணாக பிறக்கப் போகிறாய். தேவேந்திரனுக்கு ஒப்பான தேகம் உள்ளவர்களும் தேவேந்திரனுக்கு ஒப்பான பராக்கிரமம் உள்ளவர்களுமான புகழ்பெற்ற ஐந்து கணவர்களை நீ அந்த ஜென்மத்தில் அடையப் போகிறாய். நீ அவர்களின் மூலம் பெரிய தேவ காரியத்தை செய்யப் போகிறாய் என்று வரமளித்தார். அதை கேட்ட நாளாயினி, நான் ஒரு கணவனைத்தானே வரமாக கேட்டேன், ஐவர் எதற்கு? ஒருத்திக்கு ஒரு கணவன் தானே உண்டு, அநேகர் என்பது இல்லையே. அவ்வாறு இருக்க இப்படி ஒரு வரத்தை எனக்கு தாங்கள் அளித்தது ஏன் என்று கேட்டாள். அதற்கு மகேஸ்வரர், புண்ணியவதியே, நீ பதியை கொடும் என்று திரும்ப திரும்ப ஐந்து முறை என்னிடம் கேட்டாய். அதனால்தான் இவ்வாறு நிகழ்ந்தது. அந்த ஐந்து கணவர்களும் உனக்கு சுகத்தை தருபவர்களாக இருப்பார்கள் என்று கூறினார். ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் இருப்பதுதான் தர்மம் என்று பூர்வ காலத்திலேயே விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு புருஷனுக்கு அநேக மனைவிகள் இருப்பது தர்மம். அது அநேகரால் பின்பற்றப்பட்டும் வருகிறது. ஆனால் ஒருத்தி ஒரு கணவனுக்கே எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இதுதான் முதலில் ரிஷிகளினால் விதிக்கப்பட்ட ஸ்திரீ தர்மம். பெண்களுக்கு இளமை பருவம் உள்ள ஒரு கணவன் இருப்பதுதான் உலக நியதி. ஆபத்து காலத்தில் வேண்டுமானால் சந்ததி இல்லாத பொழுது கணவனுடைய கட்டளையின் மேல் பெண்ணுக்கு இரண்டாவது புருஷன் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் அவனை சேரலாகாது. நாலாம் அவனை சேர்ந்தால் பெண் பதிதை ஆகிறாள். ஐந்தாம் அவனை சேர்ந்தால் பெண் விபச்சாரி ஆகிறாள். தர்மத்தின் மார்க்கம் இவ்வாறு இருக்கையில் ஐந்து கணவர்களுக்கு நான் மனைவியாய் இருப்பதை விரும்பவே இல்லை. உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த அதர்மத்தில் இருந்து நான் எவ்வாறு விடுபடுவேன் என்று சிவபெருமானிடம் நாளாயினி முறையிட்டாள். அதற்கு சங்கரர், நாளாயினி, முன்னர் பெண்கள் கட்டுப்பாடு இல்லாமல் தான் இருந்தனர். ஆதலால் உனக்கு அதர்மம் நேராது. அது மட்டுமின்றி நீ பதியை கொடும் என்று ஒரு முறை சொல்லவில்லை, ஐந்து முறை கூறினாய் என்றார். அதை கேட்ட நாளாயினி வேறு வழியின்றி, சிவபெருமானே, எனக்கு ஐந்து கணவர்கள் உண்டாயின் அவர்களுடன் நான் தனித்தனியே சேரவே விரும்புகிறேன். அவர்கள் ஒவ்வொருவருடனும் சேரும் பொழுது எனக்கு கன்னித்தன்மையும் இளமை பருவமும் இருக்க வேண்டும். பூர்வ ஜென்மத்திலும் நான் என் கணவனுக்கு மிக உண்மையாய் இருந்ததால் தான் பெரும் தவப்பயன் எனக்கு கிடைத்தது. ஆனால் போகத்தில் உள்ள விருப்பம் மட்டும் எனக்கு தீரவில்லை. அந்த போக சுகம் எனக்கு இப்பிறவியில் முழுமையாக கிட்டிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதை கேட்ட மகேஸ்வரன், புண்ணியவதியே, காம சுகங்களும் தவப்பயனும் ஒன்றோடு ஒன்று சேர்வதில்லை. ஆனால் நீ மட்டும் முழுமையான காம சுகங்களையும் தவ பயனையும் யோக மகிமைகளையும் ஒன்றாக அடைவாய். நீ எடுக்கப் போகும் அடுத்த ஜென்மத்தில் அழகும் பாக்கியமும் குணங்களும் பொருந்தியவளாக ஐந்து கணவர்களுடனும் இளமையோடு சிறப்பாக வாழ்வாய். சிறந்தவளே, பரிசுத்தமான புன்னகையை உடையவளே, செல். நீ கங்கா ஜலத்தில் இருக்கும் பொழுது எந்த புருஷனை பார்க்கிறாயோ அந்த புருஷனாகிய இந்திரனை நான் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வா என்று கட்டளையிட்டார். உலகத்தையே உருவமாக கொண்ட ஈஸ்வரனால் இவ்வாறு கட்டளையிடப்பட்ட அந்த நாளாயினி ருத்திரரை வணங்கி புண்ணியமானதும் ஆகாயம், பூமி, பாதாளம் ஆகிய மூன்று வழிகளிலும் செல்கின்ற கங்கா நதியை நோக்கிச் சென்றாள். நாளாயினியின் கதையை இங்கே இப்பொழுதே நிறுத்திவிட்டு பிரிதொரு கதையை பார்க்கலாம். ஏனெனில் அது இப்பொழுது மிகவும் அவசியம். துருபதராஜனிடம் நாளாயினியின் கதையை சொல்லிக் கொண்டிருந்த வியாசர் அந்த கதையை அப்படியே நிறுத்திவிட்டு வேறொரு கதையை சொல்லத் தொடங்கினார். துருபதராஜனே, முன்னொரு காலத்தில் நைமிசாரண்யத்தில் தேவர்கள் சத்திர யாகம் செய்து கொண்டிருந்தனர். அந்த யாகத்தில் யமன் கலந்து கொண்டான். யாகத்தில் கலந்து கொண்டு தீட்சை செய்து கொண்டிருந்ததால் அப்பொழுது யமன் உலகத்தின் உயிர்கள் எதையும் கொன்று குவிக்கவில்லை. அதனால் உலக மக்கள் யாவரும் காலம் கடந்தும் மரணமடையாமல் மிகுதியாக விருத்தியானார்கள். இந்திரன், சந்திரன், வருணன், குபேரன், சாத்தியர்கள், ருத்திரர்கள், வசுக்கள், அஸ்வினி தேவர்கள் இவர்களும் மற்றுமுள்ள தேவர்களும் உலகத்தை படைப்பவராகிய பிரம்மதேவரிடம் சென்றனர். பிரம்மதேவரை சந்தித்து, தேவரே, மக்களின் அபிவிருத்தியினால் கலக்கமுற்ற நாங்கள் அனைவரும் சுகத்தை விரும்பி உங்களை சரணடைந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். அதை கேட்ட பிரம்மதேவர், நீங்கள் அனைவரும் தேவர்களாக இருக்க உங்களுக்கு மனிதர்களிடம் பயம் ஏது? மனிதர்களை பார்த்து நீங்கள் அச்சப்பட காரணம் என்ன?
இப்படிப்பட்ட பயம் உங்களுக்கு வரத்தகாது என்று கூறினார். அதை கேட்ட தேவக்கூட்டம், பிரம்மதேவரே, இறப்பவர்கள் அனைவரும் இறக்காதவர்களாக ஆகிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் ஒன்றுமே இல்லை. அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விசேஷமும் இல்லை. அதற்காகவே உங்களை சந்திக்க வந்தோம் என்று மீண்டும் பதிலளித்தனர். அதை கேட்ட பிரம்மதேவர், தேவர்களே, யமன் சத்திர யாகத்தில் இருப்பதனால் அவன் எந்த உயிரையும் எடுக்கவில்லை. செய்யும் காரியத்தில் ஊக்கமுள்ள அந்த யமன் யாகம் நிறைவேறிய பிறகு தன்னுடைய பணியை செவ்வனே செய்வான். மனிதர்களுக்கு இறப்பு அவசியம் நேரும். யமனுடைய தேக அம்சமே பிரிக்கப்பட்டு உங்களுடைய சக்திகளும் சேர்ந்து அபிவிருத்தி செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த சரீரம்தான் முடிவில் மனிதர்களின் மரணத்துக்கு காரணமாக போகிறது. அப்பொழுது மனிதர்களுக்கு சக்தி இருக்காது என்று கூறினார். பிறகு பிரம்மதேவரிடம் இருந்து விடைபெற்றுக் கொண்ட அந்த தேவ கூட்டம் சத்திர யாகம் நடந்து கொண்டிருந்த நைமிசாரண்யத்திற்கு வருகை தந்தனர். மகா பலசாலிகளான அந்த தேவர்கள் சேர்ந்து அமர்ந்திருக்கும் பொழுது கங்கையில் ஒரு பொன் தாமரை பூவை கண்டனர். அதை கண்டு அவர்கள் வியப்படைந்தனர். அவர்களுக்குள் அதீத சக்தி மிக்க இந்திரன் அந்த இடத்திற்கு சென்றான். அவ்விடத்தில் அவன் அக்கினிக்கு ஒப்பான ஒரு பெண்ணை கண்டான். அந்த பெண் கங்கையில் நின்றபடி அழுது கொண்டிருந்தாள். அந்த பெண்ணினுடைய கண்ணீர் துளி கங்கையில் விழுந்ததும் அது பொன் தாமரையாக மாறி கங்கை நீரில் மிதந்தபடி சென்றது. இவ்வாறுதான் அந்த பொன் தாமரையும் தாங்கள் அமர்ந்திருந்த அந்த இடத்திற்கு வந்திருக்க வேண்டும் என யூகித்தான் இந்திரன். இந்த நிகழ்வை பார்த்து ஆச்சரியமடைந்த இந்திரன் அந்த பெண்ணின் அருகில் சென்று, சிறந்தவளே, நீ யார்? எதற்காக அழுகிறாய்? உன்னை பற்றி நான் அறிய விரும்புகிறேன். உண்மையை கூறுவாயாக என்று கேட்டுக்கொண்டான். அதை கேட்ட அந்த பெண், தேவராஜாவான இந்திரனே, பாக்கியமற்றவளான நான் எதற்காக அழுகிறேன் என்ற காரணத்தை இப்பொழுது நீ அறிந்து கொள்வாய். நான் முன்னே செல்ல நீ என் பின்னே வருவாயாக. நான் எதற்காக அழுகிறேன் என்ற காரணத்தை என்னை தொடர்ந்து வந்தால் நீயாகவே அறிந்து கொள்வாய் என்று கூறினாள். அதன்படி அவள் முன்னே செல்ல அந்த பெண்ணின் பின்னே இந்திரன் சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஓரிடத்தில் சித்தாசனத்தில் அமர்ந்தபடி சிறுமியுடன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த ஒரு அழகான சிறுவனை இந்திரன் கண்டான். தேவராஜனான தன்னை வணங்காமல் சிறிதும் கவனிக்காமல் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த அந்த சிறுவன் மீது கோபம் கொண்டான் இந்திரன்.
அந்த சிறுவனை நோக்கி, சிறுவனே, இந்த உலகம் என் வசத்தில் இருப்பது என்றும் நான் அதற்கு ஈஸ்வரன் என்றும் அறிவாயாக என்று கோபத்துடன் கூறினான். சிறுவன் வடிவில் இருந்த சிவபெருமான் இந்திரன் கோபிப்பதைக் கண்டு புன்னகைத்தபடி நிமிர்ந்து இந்திரனை மென்மையாக நோக்கினார். சிவபெருமானால் பார்க்கப்பட்ட அந்த தேவராஜன் உடனே அசைவற்றவனாகி கட்டை போல நின்றான். பிறகு சிவபெருமான் தன்னுடைய சொக்கட்டான் விளையாட்டை ஆடி முடித்த பிறகு அழுது கொண்டிருந்த அந்த கன்னிகையை நோக்கி, இவனை நான் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வா, இனி இவனுக்கு கர்வம் உண்டாகாமல் இருக்க வேண்டும் என்று கூறினார். அந்த பெண்ணின் கரம் இந்திரனை தொட்டவுடன் கட்டை போல் அசைவற்றவனாக இருந்த அந்த இந்திரன் அங்கங்கள் தளர்ந்து பூமியில் விழுந்தான். பிறகு பகவான் அவனை நோக்கி, இந்திரா, இனி எவ்வகையிலும் இவ்வாறு கர்வம் கொள்ளாதே. நீ அளவிட முடியாத பலமும் சாமர்த்தியமும் நிறைந்தவன்தான். ஆனால் அதை எண்ணி கர்வம் கொள்ளாதே. அங்கே இருக்கும் அந்த குகையினுள் செல். அதில் உன்னை போன்றவர்கள் சூரியனைப் போல பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றனர் என்றார். அந்த இந்திரன் சிவனின் சொல்லை கேட்டு அந்த குகையினில் நுழைந்தான். அங்கே தன்னை போன்ற ஒளி மிகுந்த நால்வரை கண்டான். அந்த நால்வரும் யாரெனில், அவர்கள் அனைவரும் ஏற்கனவே இந்திரனாக இருந்தவர்கள் என்பதை இப்பொழுது குகையினுள் நுழைந்த புது இந்திரன் அறிந்து கொண்டான். அப்போது அந்த குகையினுள் பிரவேசித்த சிவபெருமானைக் கண்டு வணங்கி நின்றான். இந்திரா, இங்கிருக்கும் நால்வரும் உன்னைப் போலவே கர்வம் கொண்டு நடந்தவர்கள். தேவராஜனான உங்களுக்கு இத்தகைய கர்வம் ஆகாது. அதனால் நீங்கள் அனைவரும் மானிட ஜென்மம் எடுப்பீர்களாக. அந்த ஜென்மத்தில் இந்த பெண் உங்களுக்கு மனைவியாவாள். அந்த மானிட ஜென்மத்தில் நீங்கள் யாரும் செய்ய முடியாத செய்கையை செய்து பகைவர்கள் அநேகர்களை வதம் செய்து திவ்ய அஸ்திரங்களைக் கொண்டு மானிடர்களோடு யுத்தம் செய்து சூரர்களையும் போரில் வென்று பிறகு புண்ணியத்தினால் நீங்கள் அடைந்த இந்திரலோகத்திற்கு திரும்பவும் வருவீர்கள். நான் சொன்ன எல்லாவற்றையும் மற்ற நல் காரியங்களையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சிவன் கூறி முடித்தார். அதை கேட்ட பழைய இந்திரர்கள் நால்வரும், பெருமானே, நீங்கள் கூறியபடி நாங்கள் மானிட லோகத்துக்கு செல்கிறோம். ஆனால் தர்மன், வாயு, இந்திரன், அஸ்வினி தேவர்கள் ஆகிய இவர்கள்தான் எங்களை எங்களுடைய தாயினிடத்தில் கர்ப்பதானம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதை கேட்ட புது இந்திரன் சிவனை நோக்கி, சிவபெருமானே, நான் இந்த காரியத்திற்காக என் வீரியத்தினால் எனக்கு பிறந்த புத்திரனை இவர்களுக்கு ஐந்தாம் அவனாக கொடுப்பேன். நானே நேரில் பிறக்க மாட்டேன். அதற்கு தாங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான்.
இறைவனும் அவனுக்கு அருள் புரிந்தார். ஏனெனில் தேவர்களுக்கு ஒரு இந்திரன் இங்கு இருப்பது அவசியம் என நினைத்தார் சிவபெருமான். அந்த பழைய நான்கு இந்திரர்கள் யார் எனில், முதலாவது இந்திரன் விஸ்வபுக், இரண்டாவது இந்திரன் பூததாமன், மூன்றாவது இந்திரன் சிபி சக்கரவர்த்தி, நாலாவது இந்திரன் சாந்தி, ஐந்தாவது இந்திரன் புது இந்திரனுக்கு பதிலாக இந்திரனின் வீரியத்தில் உண்டான தேஜஸ்வி. சர்வேஸ்வரனான சிவன் அந்த இந்திரர்கள் கேட்டுக்கொண்டபடி தர்மன், வாயு, இந்திரன், அஸ்வினி தேவர்களால் நீங்கள் பூலோகத்தில் கர்ப்பதானம் செய்யப்படுவீர்கள் என்று வரமளித்தார். அந்த பெண்ணையும் அந்த அனைவருக்கும் மனைவியாக இருக்கும்படி கட்டளையிட்டார். பிறகு அவர்கள் அனைவரும் அறிய முடியாதவரும் அளவில்லாதவரும் காரணபூதரும் ஜனனம் இல்லாதவரும் முக்காலத்திலும் எக்காலத்திலும் இருப்பவரும் எல்லாம் தாமாக இருப்பவரும் அளவற்ற அவதார ரூபங்களை எடுப்பவருமாகிய திருமாலிடம் சென்றனர். அவரும் சிவன் கூறியபடியே அனைத்தும் நிகழும்படி நியமித்தார். பிறகு தன்னுடைய தலையில் இருந்து ஒரு வெண்மையான முடியையும் ஒரு கருமையான முடியையும் எடுத்தார். அந்த இரண்டு கேசங்களும் ரோகிணி, தேவகி எனும் இரண்டு யாதவ பெண்களின் கர்ப்பத்தில் பிரவேசித்தன. அந்த வெண்மையான கேசத்திலிருந்து பலராமனும் கருமையான கேசத்திலிருந்து கிருஷ்ண பகவானும் பிறந்தனர். அந்த நான்கு இந்திரர்களும் ஐந்தாவது இந்திரனின் வீரியத்தில் உண்டான இந்திரனும் பூமியில் பிறந்தனர். அந்த ஐந்து இந்திரர்களும் தான் இங்கே பாண்டவர்களாக பிறந்திருக்கின்றனர். இவ்வாறு அந்த ஐவருக்கும் இவள் மனைவியாக இருக்க வேண்டும் என்பது தேவ கட்டளை. தெய்வ அனுகிரகம் இன்றி உன்னுடைய யாகத்தில் பெண் தோன்றுவது என்பது எவ்வாறு நிகழும்? துருபதராஜனே, உனக்கு திவ்ய திருஷ்டியை கொடுக்கிறேன். ஆச்சரியமான மற்றொரு வரத்தையும் கொடுக்கிறேன். புண்ணியமான பழைய தேவ தேகங்களோடு கூடிய பாண்டவர்களை காண்பாயாக என்றார் வியாசர். மிகச்சிறந்த செய்கையை உடையவரும் பரிசுத்தரும் பிரம்ம ரிஷியுமாகிய வியாசர் இவ்வாறு கூறி தமது தவத்தினால் அந்த துருபத மகாராஜனுக்கு திவ்ய திருஷ்டியை கொடுத்தார். அந்த துருபத ராஜனும் பாண்டவர்களை முந்தைய தேவ தேகங்களோடு பார்த்தான். பொன்னாலான கிரீடங்களையும் பொன்னாலான மாலைகளையும் அணிந்து இந்திரனுக்கும் சூரியனுக்கும் அக்கினிக்கும் ஒப்பான ஒளி பொருந்தியவர்களாகவும் இளமையோடு இருப்பவர்களாகவும் அழகிய தேகங்களை கொண்டவர்களாகவும் அகன்ற மார்பு உள்ளவர்களாகவும் எல்லா குணங்களும் நிரம்பியவர்களும் ஆகிய பழைய இந்திரர்களும் ஆகிய அந்த பாண்டவர்களை கண்டான். இந்திரனின் புத்திரனான அர்ஜுனனையும் கண்டு மகிழ்ந்தான்.
சிறந்த அழகுள்ளவளும் சந்திரனும் அக்கினியும் நேரே வந்து பிரகாசிப்பதைப் போன்ற தோற்றம் கொண்டவளுமான அந்த தேவலோகத்து பெண்ணரசியை திரௌபதியை கண்டு மகிழ்ந்தான். தெய்வ செய்கை மனித அறிவுக்கு எட்டாதது என்று நினைத்து பிரமித்தான் துருபதன். சரி நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இப்பொழுது நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.